Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி மூன்றில் ரெண்டில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். ரெண்டு, கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகளின் மீ போவா காண்க, மீ பெரு பொது வகுத்தி காண்க. இப்போ ரெண்டு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கோவை X four minus one X cube minus பதினொன்று x square plus x minus பதினொன்று. இப்போ இது ரெண்டையும் நம்ம வகுக்கணும். இது ரெண்டில் பெரிய அடுக்கு எது? எக்ஸ் ஃபோர். இதுதான் என்ன செய்யும்? வகுபடும் எண். இது வந்து எக்ஸ் கியூப் சிறுசு, இது வகுத்தி. இப்போ இதால இதை நம்ம வகுக்க போகிறோம். இதை அப்போ வெளியே கொண்டு வந்துட்டு இதை உள்ளே கொண்டு போய் வகுக்க போகிறோம். இப்போ வகுத்தியை வெளியே எழுதியிருக்கோம், வகுபடி எண் உள்ள எழுதியிருக்கோம். வகுபடி எண் இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஃபோர் மைனஸ் ஒன்று மட்டும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஃபோர் எழுதிட்டோம், எக்ஸ் த்ரீ கொடுக்கல, கியூப் கொடுக்கல, ஸ்கொயர் கொடுக்கல. அதனால நம்ம zero x cube plus zero x squared plus zero x minus ஒன்று எழுதியிருக்கோம். இங்கே எக்ஸ் ஃபோரும் மைனஸ் ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. X cube x squared x கொடுக்கல, அதனால அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாது. அதனால ஜீரோ போட்டு எக்ஸ் கியூப் எக்ஸ் ஸ்கொயர்டு எழுதியிருக்கோம். இப்போ எக்ஸ் ஃபோரால் எக்ஸ் கியூபை நம்ம என்ன செய்யணும்? இதால் இது வகுப்படுதான்னு பார்க்கணும். அப்போ இது கேன்சல் ஆகணும் எக்ஸ் ஃபோர். அப்போ எக்ஸ் த்ரீயை எதால் பெருக்கணும்? எக்ஸால் பெருக்கணும். எக்ஸால் எக்ஸ் கியூப்பை பெருக்கும்போது எக்ஸ் ஃபோர் வரும், அது கேன்சல் ஆயிரும். அதனால தான் எக்ஸால் பெருக்கிறோம். X into x cube x four. அடுத்து எக்ஸால் எல்லாத்தையுமே பெருக்கணும். ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. மைனஸ் பதினோரு எக்ஸ் கியூப், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, அதனால எக்ஸ் கியூப். இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே மைனஸ் பதினொன்று எக்ஸால் வகுக்கணும், பதினொன்று எக்ஸு வகுத்தாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றணும். மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் அடையாளங்களை மாற்றிட்டோம். இப்போ ப்ளஸ் எக்ஸ் கியூபும் மைனஸ் எக்ஸ் ஃபோரும் plus x four minus x four cancel, plus minus cancel ஆயிடுச்சு. இங்கே ஜீரோ இருக்கனால இந்த ப்ளஸ் பதினொன்று எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படி எடுத்து எழுதி எக்ஸ் கியூப். இங்கே ஜீரோ இருக்கனால என்ன செய்ய முடியாது, கூட்டினாலும் ப்ளஸ் ப்ளஸ் கூட்டினாலும் அதே தான் வரும். ஜீரோ இதை பதினொன்றையும் கூட்டும் பொழுது பதினொன்று எக்ஸ் கியூப். இங்கே ஜீரோ இருக்குது, இங்கே கழிக்கணும். அப்போ என்ன செய்யணும்? எக்ஸ் ஸ்கொயர்டு அதே தான் வரும், ப்ளஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு.
இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ப்ளஸ் பதினொன்று எக்ஸ், இதை அப்படியே இறக்கிடணும், மைனஸ் ஒன்று. புரியுதாம்மா? இப்போ அதுக்கடுத்து கவனிங்க. இப்போ இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே பதினோரு எக்ஸ் கியூப் இருக்குது. இந்த எக்ஸ் கியூபால் எதால் பெருக்கினா பதினோரு எக்ஸ் கியூப் வரும்? பதினோரால் பெருக்கணும். அப்போ ப்ளஸ் பதினொன்று, பதினொன்றால் எக்ஸ் கியூப்பை நம்ம பெருக்க போகிறோம். அப்போ பதினோரு எக்ஸ் கியூப். அடுத்து மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு. அப்போ மைனஸ் பதினொன்னையும் பதினொன்னையும் பெருக்கினா என்ன வரும்? நூற்றி இருபத்தி ஒன்று. பதினொன்று பதினொன்னா நூற்றி இருபத்தொன்று எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்து ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது ப்ளஸ் பதினொன்று எக்ஸையும் பெருக்கும்போது பதினொன்று எக்ஸ் மைனஸு என்ன செய்யணும்? இந்த எக்ஸையும் பதினொன்னையும் பெருக்கியாச்சு. அதுக்கடுத்து பதினொன்று மைனஸ் பதினொன்னையும் ப்ளஸ் பதினொன்னையும் பெருக்கும்போது மைனஸ் பதினொன்னையும் பதினொன்று பெருக்கினா நூற்றி இருபத்தொன்று பெருக்கிட்டோம். இப்போ கவனிங்க, இப்போ மைனஸ் கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கழிக்கணும். Minus plus minus plus. இப்போ என்ன செய்யணும்? ப்ளஸ் பதினோரு எக்ஸ் கியூப்பு மைனஸ் பதினோரு எக்ஸ் கேன்சல். இப்போ இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ பெரிய நம்பருக்குள்ள குறி தான் போடணும், ப்ளஸ். இப்போ நூற்றி இருபத்தொன்னுலேருந்து ஒன்று போச்சுன்னா நூற்றி இருபது எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. நல்லா கவனிங்க. அப்போ ப்ளஸ் மைனஸ் என்ன ஆகும்? கேன்சல் ஆயிரும், கேன்சல். அடுத்து இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் மைனஸ்னாலுமே என்ன செய்யணும்? நம்ம கழிக்கணும். ஆனால் பெரிய நம்பருக்குள்ள குறி போடணும். இது நூற்றி இருபத்தொன்னுலேருந்து ஒன்று போச்சுன்னா நூற்றி இருபது. இப்போ கவனிங்க, இது எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே பெருசாக இருக்குது, இங்கே சிறுசாக இருக்குது. அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும், அதுக்கு மேலே நம்மளால் வகுக்க முடியாது. ஆனால் என்ன செய்யலாம்? இப்போ இது எங்கே இருக்குது? நூற்றி இருபது நூற்றி இருபது இருக்குது. அப்போ நூற்றி இருபது மடங்காக இருக்குது. அப்போ நூற்றி இருபதால் நம்ம என்ன செய்யலாம்? வகுக்கலாம். அப்போ நூற்றி இருபதை நூற்றி இருபதால் வகுக்கும் பொழுது ஒன்று தான் வரும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ ஜீரோ வகுக்கும்போது அதே தான் வரும், ப்ளஸ் ஜீரோ எக்ஸ். இப்போ இந்த ப்ளஸ் அப்படி போட்டுறணும். நூற்றி இருபது நூற்றி இருபதில் வகுத்தா ஒன்று. இப்போ இதுதான் அடுத்த சம்முக்கு வகுத்தி. இங்கே வகுபடி என்ன இருந்தது, இங்கே அடுத்து என்ன செய்யும்? வகுபடி என்ன வரும்? இப்போ இந்த இங்கே இந்த சம்மோட x square plus zero x plus ஒன்று வந்து அடுத்து இது வந்து வகுத்தியாக வரும். இங்கே உள்ள வகுத்தி வந்து வகுபடி என்ன வரும்? இப்போ அடுத்து நம்ம வகுக்க போகிறோம். இப்போ வகுபடி எண் வந்து இங்கே எக்ஸ் கியூப் இருக்கு, இங்கே வகுத்தி வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கு. அப்போ எக்ஸ் கியூப் வரணும்னா இந்த எதால பெருக்கணும்? எக்ஸ் ஸ்கொயர்டா எக்ஸால பெருக்கணும். பெருக்கும் பொழுது இது எக்ஸ் கியூபாக வந்துடும். எக்ஸ் கியூப்பை எதுக்கு வரணும்? அது கேன்சல் ஆகணும். அதுக்காக தான் அதால் இப்போ எக்ஸால பெருக்கிறோம். எக்ஸால எல்லாத்தையுமே பெருக்கணும் வகுத்தியை. X into x squared x cube ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் ப்ளஸ் ஜீரோவால் எதை பெருக்கினாலும் ஜீரோ தான். அப்போ ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர்டு.
இப்போ ஒன்னையும் எக்ஸையும் பெருக்கும்போது ஒரு எக்ஸ் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸு. இப்போ என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும் பொழுது இதை அப்படியே இறக்கிடணும். அடையாளங்களை மாற்றணும். மைனஸ் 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 அடையாளத்தை மாற்றணும். இந்த பைன பது மைனஸ் பதினொன்று அப்படியே இறக்கிடணும். இப்போ இங்கே plus x cube minus x cube cancel ஆயிரும். ப்ளஸ் மைனஸும் ஒரே இதாக இருக்கனால கேன்சல் ஆயிரும். இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ இந்த மைனஸ் வந்து ஜீரோவால் கழிக்கும் பொழுது அதே தான் வரும், மைனஸ் பதினோரு எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இங்கே ஒன்று, இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்றுமே இல்லாட்டி இங்கே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் ஒரு எக்ஸும் மைனஸ் ஒரு எக்ஸும் என்ன ஆகும்? கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆகும்போது என்ன ஆகும்? இங்கே பூஜ்ஜியம் தான் வரும், பூஜ்ஜியம் எக்ஸ். ம் இப்போ அடுத்து கவனிங்க, இங்கே பதினோரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இது வகுக்கலாம். இது எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டு சேமாக இருந்தால் நம்ம வகுக்கலாம், அதிகமாக இருந்தால் வகுக்கலாம், குறையா இருந்தால் தான் நம்மளால வகுக்க முடியாது. இப்போ இங்கே மைனஸ் இருக்கனால இங்கே மைனஸ் தான் போடணும். ப்ளஸ் மைனஸையும் பெருக்கினா தான் மைனஸ் வரும். பதினோரால் நம்ம இப்போ பெருக்க போகிறோம். மைனஸ் பதினோரால் எக்ஸ் ஸ்கொயர்டை பெருக்கும் பொழுது மைனஸ் பதினோரு எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்தது எல்லாத்தையுமே பதினொன்றால் பெருக்கணும். இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ மைனஸ் ப பதினொன்றால் ஜீரோ பெருக்கும்போது ஜீரோ. அப்போ பதினொன்னையும் ஒன்னையும் பெருக்க போகிறோம். பதினொன்று ப்ளஸ் பதினொன்று. இப்போ என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். அடையாளங்களை மாற்றணும். ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ். இப்போ சாரி மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும் பொழுது இங்கே மைனஸ் மைனஸ் பதினொன்னையும் ப்ளஸ் பதினொன்னையும் பெருக்கும் பொழுது இங்கே மைனஸ் வரும், மைனஸ். அப்போ இது அடையாளம் மாற்றும் போது இங்கே ப்ளஸ் வந்துடும். சாரிம்மா, இங்கே பாருங்க, பதினொன்று பதினொன்னையும் ஒன்னையும் பெருக்கும் பொழுது இங்கே மைனஸ் இருக்கு. மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் பதினொன்று. இப்போ அடுத்து நம்ம அடையாளங்க மாற்றும் போது இது ப்ளஸ்ஸாக வந்துடும். இப்போ மைனஸ் ப்ளஸ் என்ன செய்யும்? இங்கே கேன்சல் ஆயிடுது. இங்கே ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் என்ன செய்யும்? ஜீரோ ஜீரோ கூட்டும் போது நம்ம என்ன செய்யும்? ஜீரோ தான் வரும். அப்போ இங்கே இது ஜீரோ, இது ஜீரோ. இப்போ இங்கே மைனஸ் பதினொன்று, இங்கே ப்ளஸ் பதினொன்று கேன்சல். அப்போ இது வந்து மீதி வந்து ஜீரோ. தீர்வு மீ போவா இந்த சம்மை எழுதிக்கிடணும். எக்ஸ் ஃபோர் மைனஸ் ஒன்று எக்ஸ் கியூப் மைனஸ் பதினோரு x square plus x minus பதினொன்று. இதனுடைய மீபேவா x square plus zero x plus one. இதான் ஆன்சர்.